அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரா அல்-லுஹா தொடர்.
இறை அருளும் அதற்கான கடமைப்பாடும். வசனங்கள் 6 தொடக்கம் 11 வரை. இப்பகுதி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றுமே கைவிடப்படவில்லை. பிறப்பு முதல் அவர் இறை அருள் பெற்றவராகவே இருந்து வந்துள்ளார் என்பதை வலியுறுத்தி கூறுகிறது. அத்தோடு சூரா இந்த இறை அருளை பெறுபவரின் கடமைப்பாட்டையும் விளக்குகிறது. இனி ஒவ்வொரு வசனமாக விளக்குவோம். அவன் உம்மை அனாதையாக கண்டு புகலிடம் தரவில்லையா? அவன் உம்மை வழி தெரியாது தடுமாறுபவராக கண்டு வழி காட்டினான். நீர் வறுமையில் இருக்க கண்டு உம்மை வசதி படைத்தவராக ஆக்கினான். உங்களது இறந்த காலம் மிகவும் கடினமாக இருந்தது. அனாதையாக இருந்தீர்கள், வறுமைப்பட்டீர்கள், வழி எதுவென்று தெரியாத தடுமாற்றத்தில் இருந்தீர்கள். அப்போதெல்லாம் உதவியும் பாதுகாப்பும் உங்களுக்கு கிடைக்கப்பெற்றது. அவ்வாறு தூது கிடைக்க முந்தியே உங்களுக்கு உதவிய இறைவன் இப்போது கைவிட்டு விடுவானா என கேட்கின்றன இவ்வசனங்கள். இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கும் போதே அனாதையானார்கள். தாயின் வயிற்றில் அவருக்கு 6 மாதங்கள் நிரம்பிய போது தந்தை இறந்துவிட்டார். 6 வயதாகும் போது தாயையும் இழந்தார். அந்நிலையில் அவரது பாட்டனார் அப்துல் முத்தலீப் அவரை எடுத்து வளர்த்தார். பாட்டனாரின் மிகுந்த அன்புக்குரிய பிள்ளையாக அவர் வளர்ந்தார். எனது இந்த மகனுக்கு பெரியதோர் எதிர்காலம் இருக்கிறது என முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முதுகை தடவி கொடுத்தவாறே அவர் கூறுவார். அந்த பாட்டனாரும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 8 வயதாகும் போது இறக்க அவரது தந்தையின் சகோதரர் அபூ தாலிப் அவரை பொறுப்பெடுத்து கொண்டார். அபூ தாலிப் தனது சகோதரனின் மகன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தனது பிள்ளைகளையும் விட அன்புடனும் இரக்கத்துடனும் வளர்த்தார்கள். தந்தையும் தாயும் இல்லாத குறை தெரியாதவாறு இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளர அல்லாஹ் இவ்வாறு ஏற்பாடு செய்தான். இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்வு பற்றிய கொள்கை தெளிவற்ற, பிரபஞ்சம் பற்றிய கோட்பாடு தெளிவு இல்லாத, குழப்பமான நடத்தைகளும் நெறிபிறழ்ந்து போன சமூக வாழ்நிலையும் கொண்ட அறிவு அடிப்படையற்ற ஒரு சமூகத்தில் பிறந்து வளர்ந்தார்கள். விக்கிரக ஆராதனையோடு கூடிய அந்த சமூக வாழ்க்கை அமைப்பில் அவர்கள் திருப்தியுறவில்லை. எந்த வழிகாட்டலையும் அந்த சமூகத்தில் பெற முடியாது என இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ற பெரும் இறை தூதர்களை பின்பற்றுவதாக காட்டிக்கொண்ட யூத கிறிஸ்தவ சமூகத்தார்களிடமும் தனக்கு திருப்தியான வாழ்க்கை அமைப்பை அவர்கள் காணவில்லை. ஏனெனில் அவர்கள் தமது உண்மையான வழிகாட்டல்களை தொலைத்து விட்டிருந்தார்கள். மனிதர்களின் கருத்துக்களும் திரிவுபடுத்தல்களும் அவர்களது வேதங்களில் செல்வாக்கு செலுத்தின.
எனவே இந்த எல்லா சமூகங்களிலிருந்தும் அவர்கள் ஒதுங்கி நின்றார்கள். அவர்களது நம்பிக்கைகளால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதிப்புறவில்லை, நடத்தைகளாலும் பாதிப்படையவில்லை. எனினும் எது சரியான வாழ்க்கை வழி, வாழ்க்கையின் உண்மை பொருள் என்ன என்ற கேள்விகள் பதிலின்றி அப்படியே அவர்களுக்கு முன்னால் நின்றன. இந்நிலையில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுமாற்றமுற்று கலங்கி திசையறியாது நின்றார்கள். இந்நிலையில்தான் இறைவன் அவர்களுக்கு வழிகாட்டினான், தூதை வழங்கினான். அவர்களது அறிவு திருப்தியுற்றது, உள்ளம் அமைதி அடைந்தது. இதுவே இறைவன் அவர்கள் மீது புரிந்த பேரருளாயிற்று. இவ்வாறு வழி தெரியாது தடுமாறி நின்றபோது வழிகாட்டிய இறைவன் அதனை இப்போது பறித்து விடுவானா? இல்லை, இது வஹியின் தற்காலிக இடைநிறுத்தமே ஆகும். அடுத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த வறுமை சூழலை இவ்வசனங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. அவர்களது தந்தை அப்துல்லா ஒரு பெண் ஒட்டகையையும் ஓர் அடிமை பெண்ணையும் மட்டுமே விட்டு சென்றிருந்தார். அவர்களை வளர்க்கும் பொறுப்பை ஏற்ற அபூ தாலிப் நிறைய பிள்ளைகளை கொண்டவர், போதுமான வசதியற்றவர். இத்தகைய நிலை காரணமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறரது ஆடுகளை மேய்த்து கொடுத்து சம்பாதிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். வறுமை மனிதனின் சிந்தனையையும் உள உணர்வுகளையும் நடத்தையையும் பாதிக்கும் பயங்கர நோய். எனினும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மோசமான பாதிப்புகள் எதற்கும் உட்படவில்லை. ஏனெனில் அந்த வறுமையுடன் கூடிய வாழ்வை அவர்கள் திருப்தியுடன் ஏற்றுக்கொண்டார்கள். அமைதியுடன் உளக்கலக்கமின்றி வாழ்ந்தார்கள். பின்னர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வில் வறுமை படிப்படியாக நீங்கலாயிற்று. சிறிது காலம் கதீஜா என்ற செல்வந்தரின் முகவராக வியாபாரத்தில் ஈடுபட்டு உழைக்கலானார்கள். இறுதியில் கதீஜா என்ற அந்த செல்வந்த பெண்ணை அவரது விருப்பத்திற்கேற்ப இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடித்தார்கள். அத்தோடு அவரது வறுமை நீங்கியது. இவ்வாறு இறைவன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வறுமையிலிருந்து காத்தான். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் கூறும் வகையில் அவர்களது இறந்த கால வாழ்வை எடுத்து விளக்கிய சூரா அந்த கருத்து பின்னணியில் அத்தகைய பலவீன நிலைக்கு உட்படும் மனிதர்கள் பராமரிக்கப்படும் அவசியத்தை விளக்குகிறது.